sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மகா அந்த ஜோசியரை நேரடியாகவே போய் பார்த்து பேசுகிறாங்க. ஜோசியர் வீட்டுக்கு வந்து என்ன சொல்லணும்னு அவர்கிட்ட சொல்ல, அதுக்கு ஜோசியர் என்னம்மா நீங்கள் என்ன பொய் சொல்ல சொல்கிறீங்களான்னு கேட்குறாங்க. மகா அதுக்கு அப்போது நீங்கள் பொய்யே சொன்னது கிடையாதான்னு கேட்க, அதுக்கு ஜோசியர் இங்கே பாருமா, நான் இத்தனை சாமிங்களை கும்பிட்டுட்டு வரேன், நான் சொல்கிறது எல்லாமே தெய்வ வாக்கு மாதிரி தான், என்ன போய் நீங்கள் பொய் சொல்ல சொல்லி சொல்கிறீங்களேன்னு கேட்குறாங்க. அதுக்கு மகா, அப்போது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற 5 ஏக்கர் நிலம், அதான் உங்கள் மனைவி ஆசைப்பட்ட அந்த 5 ஏக்கர் நிலத்தை வாங்கி கொடுத்தா பொய் சொல்லுவீங்களான்னு கேட்குறாங்க. உடனே ஜோசியர், யாருமா நீ, எதுக்காக நீ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கன்னு கேட்க, அப்போ மகா, இங்கே பாருங்க, நீங்களும் என்னோட அத்தையும் ஃபோனில் பேசிகிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டேன், எல்லாமே ரெக்கார்ட் ஆகிருக்கு. அவங்களுக்கு அந்த வீட்டுக்கு நாங்கள் மருமகளாக வந்தது சுத்தமாக பிடிக்கல, அவங்களால அதை ஏற்றுக்க முடியல, அதனால தான் நானும் என் அக்காவும் எங்களோட புருஷங்க கூட சேரக்கூடாதுன்றதுக்காக இப்படியெல்லாம் உங்களை வந்து சொல்ல சொல்லியிருக்காங்க. தீய சக்தி இருக்குது, இது அதுன்னு உங்களை வந்து பொய் சொல்ல சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒழுங்காக நீங்கள் அதையெல்லாம் சொல்லாமல் நான் சொன்ன மாதிரி தான் நீங்கள் அங்கே வந்து சொல்லணும், உண்மையை தான் நீங்கள் பேசணும். அப்படி மட்டும் நீங்கள் சொல்லலைன்னா இப்போ தான் நான் வந்து ஆசிரமத்தில் இந்த மாதிரி பொய் சொன்னவங்களை ஒரு சம்பவம் பண்ணிவிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்தேன். அது வெறும் கொலை முயற்சி தான். இப்போ மட்டும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்க, நான் கொலையே பண்ண தயங்க மாட்டேன். ஒழுங்காக நான் சொன்ன மாதிரி வீட்டில் வந்து சொல்லுங்க அப்படின்றாங்க. அதுக்கு அந்த ஜோசியர், அம்மா கொலையெல்லாம் வேண்டாம்மா, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் யோசிச்சுக்கிட்டு மகா நின்றுட்டு இருக்காங்க. நந்தினி ரொம்ப டென்ஷனாக உட்காந்துட்டு இருப்பாங்க. மகா யோசிச்சுட்டு இருக்காங்க, அத்தை நீங்கள் திருந்தவே மாட்டீங்களா? கொஞ்சம் கூட உங்ககிட்ட அன்பு, பாசம், நேர்மை, உண்மைன்னு எதுவுமே கிடையாது. 2 பிள்ளைங்களை பெற்று எடுத்திருக்கீங்க, உங்கள் மனசுக்குள்ள இவ்வளோ வன்மை இருக்கே, அப்படி என்ன எனக்கும் எங்கள் அக்காக்கும் இந்த வீட்டோட வாரிசை சுமக்கிற தகுதி இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் இந்த அளவுக்கு வன்மத்தோடு நடந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சும் நான் இனிமே அமைதியாக இருக்க விரும்பலை. இனிமே நான் என்னோட ஆட்டத்தை ஆரம்பிக்க போகிறேன். இது எல்லாத்துக்கும் இன்றைக்கே நான் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மகா வந்துட்டு ஐஸ்வர்யாவை போய் பார்த்து பேசுகிறாங்க. ஐஸ்வர்யா கிட்ட, அக்கா நீயும் பொய் சொல்லிட்டல, நீயும் விஜயும் இத்தனை நாளாக சந்தோஷமாகவே இல்லை, நீங்களும் எங்களை மாதிரி வெளி உலகத்துக்கு நடிக்கிறீங்களாக்கான்னு கேட்க, அதுக்கு ஐஸ்வர்யா வந்துட்டு, மகா அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது, நானும் அவரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னா அப்படின்னு இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நைட் ஏற்பாடு பண்ணப்போ என்னெல்லாம் நடந்துச்சோ அதையெல்லாம் மகா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அவரு தான் என்னோட ஹெல்த் கண்டிஷன் கொஞ்சம் வீக்காக இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கோமே தவிர மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவருக்கு விக்னேஷ் பற்றி எதுவும் தெரியாது. சொல்லப்போனால் நேற்று கூட அது நடந்திருக்கும், ஆனால் அத்தை நேற்று கீழே விழுந்ததுனால அது நடக்காமல் போயிடுச்சு அப்படின்னு மகா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது மகா வந்துட்டு, எப்படியோக்கா நீ சந்தோஷமாக இருக்கணும், எனக்கு அது போதும். உனக்கு ஒன்று தெரியுமா, இன்னைக்கு ஜோசியர் வந்து அப்படி சொன்னார்ல, அதை சொல்ல வச்சதே நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா வந்துட்டு, என்னடி சொல்கிற, என்ன நடந்துச்சுன்னு கேட்குறாங்க. அப்போது மகா நந்தினி அந்த ஜோசியர்கிட்ட 48 நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு போகணும்னு சொன்னதெல்லாம் சொல்லிட்டு, அத்தை இந்த மாதிரி சொன்னப்ப நாம் அமைதியாக இருக்கக்கூடாதுன்றதுனால தான் அந்த ஜோசியரை நேரடியாகவே போய் பார்த்து இந்த மாதிரி சொல்ல சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ஐஸ்வர்யா, என்னடி நீ இப்படியெல்லாம் கூட பண்ணுவியான்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போது மகா வந்துட்டு, எது எப்படியோக்கா இப்போதான் ஜோசியர் சொல்லிட்டாருல, எல்லாமே நாம் சிறப்பாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஐஸ்வர்யா, என்னடி நீ எனக்கு மட்டும்தான் நடக்கிற மாதிரி சொல்கிற, உனக்கும் தானே ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு கேட்குறாங்க. அதுக்கு மகா, அது இல்லைக்கா, விக்ரம் என்கிட்ட இன்னும் நெருங்கியே பழகலை, அவருக்கு என் மேலே லவ் வரட்டும், அதுக்கப்புறமா இதெல்லாம் பார்த்துக்கலான்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா, என்ன மகா நீ விக்ரம் மாமாவுக்கு இன்னும் உன் மேலே காதல் இல்லைன்னு நீ நினச்சிட்டு இருக்கியா? நீ போலீஸ் ஸ்டேஷனில் இருந்தப்போ அவர் எப்படி இருந்தாருன்னு தெரியுமா? அவர் உன்னை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருந்தார், நெருப்பு மேலே நிற்கிற மாதிரி இருந்தார். அவருக்கு உன் மேலே காதல், அன்பு, பாசம்னு எல்லாமே இருக்குது. அதனால் நீ பழசையெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நந்தினியும் புலிமுருகனும் தனியாக ரூமுக்கு போயிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நந்தினி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. உடனே அந்த ஜோசியருக்கு போடு, அவன்கிட்ட நான் பேசியே ஆகணும், என்னதான் நடந்துச்சுன்னு நான் தெரிஞ்சுக்கணும், எதுக்காக நான் சொன்னதை சொல்லாமல் அவன் இஷ்டத்துக்கு எதை எதையோ சொல்லிட்டு போயிருக்கான், முதல்ல இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும், சாந்தி முகூர்த்தமே நடந்துரும் போல இருக்கு, இப்போ நான் என்ன பண்ணுறது, ஃபோனை போடு, அந்த ஜோசியருக்கு ஃபோனை போடு அப்படின்னு டென்ஷனாக கத்திட்டு இருக்காங்க. புலிமுருகன் அந்த ஜோசியருக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஜோசியர் காலை அட்டன் பண்ண மாட்டாங்க. இன்னும் வந்து நந்தினி டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நந்தினி, ஜிகே, மகான்னு எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போது நந்தினி எல்லாருக்கும் வந்து கற்பூரத்தை காமிச்சிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா எங்கன்னு கேட்குறாங்க. அப்போ மகா வந்துட்டு இங்கே தான் இருந்தா அப்படின்னு ஐஸ்வர்யாவை தேடிக்கிட்டே வராங்க. அப்போது ஐஸ்வர்யா விக்னேஷ் கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. இதை பார்த்து மகா வந்து ஷாக் ஆகுறாங்க. ஐஸ்வர்யா அந்த விக்னேஷ் கிட்ட கெஞ்சிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடு, யாராவது பார்த்தா பிரச்சனை ஆகிடும்னு சொல்ல, விக்னேஷ் அதெல்லாம் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மகா விக்னேஷ் கிட்ட போயிட்டு, ஏய் உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, நேரங்காலம் தெரியாமல் வந்திருக்க, இப்போ இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியுமா, இந்த நேரத்தில் அக்கா உன் கூட பேசினதை யாராவது பார்த்தாங்கன்னா அவ்வளோதான், தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடு அப்படின்றாங்க.
அதுக்கு நீங்கள் நேரம் காலம் பார்த்தா மாதிரி நானும் நேரம் காலம் பார்த்தேன். இந்த நேரத்தில் போனால் தான் பணம் கிடைக்கும்னு எனக்கு ஒரு ஜோசியர் சொன்னாங்க. இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும். உங்கள் ரெண்டு பேருக்கும் ஃபஸ்ட் நைட் தானே நடக்குது, அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன். இப்போ வந்தால் தான் பணம் கிடைக்கும்னு எனக்கு தோணுது, அதனால தான் நான் வந்துட்டேன். எனக்கு இப்போது என்னோட பணம் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போது நந்தினி வந்துட்டு ஐஸ்வர்யாவை கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஐஸ்வர்யா கூப்பிட்ட உடனே மகாக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் என்ன பண்ணுறதுனே புரியல. அப்போ மகா, இங்கே பாரு, எங்கள் அக்காவை போக விட்டுரு, உனக்கு பணத்தை பற்றி பேசணுன்னா நீ என்கிட்ட பேசு அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு விக்னேஷ், ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் இருந்தால் கூட எனக்கு பரவாயில்ல, ஐஷு நீ போ அப்படின்னு உடனே ஐஸ்வர்யா அங்கேருந்து நான் போக மாட்டேன்னு சொல்கிறாங்க. அப்போ மகா, இங்கே பாருக்கா, அத்தை மேலே வந்துட்டாங்கன்னா அவ்வளோதான், நீ போ முதல்ல அப்படின்னு சொன்ன உடனே ஐஸ்வர்யா அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ மகா அந்த விக்னேஷ் கிட்ட எனக்கு கொஞ்ச நாள் டைம் கொடு, கண்டிப்பாக உன்னோட பணத்தை நான் கொடுத்துட்றேன் அப்படின்றாங்க. அதுக்கு விக்னேஷ் வந்துட்டு என்னால் டைம் எல்லாம் கொடுக்க முடியாது, எனக்கு இப்போவே பணம் வேணும், பணத்தை கொடுத்தா நான் போய்கிட்டே இருப்பேன் அப்படின்றாங்க. அப்போது மகா வந்துட்டு எனக்கு அட்லீஸ்ட் ஒரு நாளாவது டைம் கொடுன்னு கேட்குறாங்க. அப்போ விக்னேஷ் முடியவே முடியாது, எனக்கு இப்போவே பணம் வேணும்னு சொல்ல, அப்போது மகா வேறு வழி இல்லாமல் நேராக அவங்களோட ரூமுக்கு போயிட்டு நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க சாரியில் வந்து மடித்து வச்சுக்கிட்டு விட்டு வெளியில் வரலான்னு வராங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக நந்தினியும் புலிமுருகனும் தட்டில் பழத்தோடு வந்துட்டுருக்காங்க. கதவை ரொம்ப நேரமாக தட்டிகிட்டு இருக்காங்க. மகா உள்ளவே நின்றுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. நந்தினி என்ன பண்ணுறா இவ, இவ்வளோ நேரமாக கதவை தட்டிட்டு இருக்கேன் அப்படின்னு கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. மகா உடனே அந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு போய் தலகாணிக்கு அடியில் வந்து வச்சுட்டு மறைச்சி வச்சுட்டு வந்துடுவாங்க. வந்து டோரை ஓப்பன் பண்ணுறாங்க. அப்போ நந்தினி என்ன பண்ணிட்டு இருந்தேன், நான் இவ்வளோ நேரமாக கதவை தட்டிட்டு இருக்கேன்னு சொல்ல, அப்போ மகா அது ஒன்றும் இல்லை, சாரியை சரி பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்படியே மகாவுக்கு வேர்க்கும். அப்போ நந்தினி வந்துட்டு என்ன உனக்கு இப்படி வேர்க்குது, என்னாச்சுன்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லாத அப்படின்னு மகா சமாளிச்சுட்டு இருக்காங்க. சரி தள்ளு அப்படின்னு புலிமுருகனும் நந்தினியும் உள்ளே போகிறாங்க. புலிமுருகன் ஆஹா என்ன அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்கானுங்கன்னு பார்த்துட்டு இருக்கேன். நந்தினி சுற்றி பார்த்துட்ருக்காங்க. மகா பில்லு கடியில் வச்சுருந்த அந்த நகையே பார்த்துட்ருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.